வீடு வாங்கும் கனவு விலை ஏற்றத்தில் நஞ்சுகிறது. மந்த நிலையில் ரியல் எஸ்டேட் சந்தை. சொந்தமா ஒரு புது வீடு வாங்குறது அப்படிங்கிறது இந்தியாவுல பொதுமக்களுக்கு ரொம்பவே சவாலா மாறி இருக்குது. இப்ப கொஞ்சம் வருஷங்களா ரியல் எஸ்டேட் துறையில விலை உயரும் வேகம் அதிர்ச்சியை ஏற்படுத்தி வருது. ஒரு காலத்துல நாற்பது லட்சத்துல கிடைச்ச டூ பிஹெச்கே வீடுகள் இப்ப நொய்டா, கிரேட்டர் நொய்டா மாதிரியான பகுதிகளில் ரூபாய் ஒரு கோடிக்கு மேல விலையா அடைஞ்சிருக்குது. இந்த விலை ஏற்றத்தோட தாக்கம் இப்ப தெளிவா தெரிய ஆரம்பிச்சிருக்கு. வீட்டு சந்தை மந்த நிலைய சந்திச்சு வருது. சொத்து ஆலோசனை நிறுவனமான ப்ராப் டைகர் வெளியிட்ட அறிக்கையில இந்தியாவுல எட்டு முக்கிய நகரங்கள்ல வீடு விற்பனை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஏப்ரல் ஜூன் காலகட்டத்தோட ஒப்பிட்டு பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பதினாலு சதவீதம் குறைஞ்சு தொண்ணூத்தி ஏழாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி நாலு யூனிட்டா சரிஞ்சிருக்குது. அந்த வருஷத்தையே போன வருஷத்தோட ஒப்பிட்டு பார்க்கும்போது ஒரு லட்சத்தி பதிமூணாயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி எட்டு யூனிட்டா இருந்திருக்குது. மும்பை பெருநகர பகுதி, அதாவது எம்எம்ஆரும் புனே மாதிரியான முக்கிய நகரங்கள்ல வீடு விற்பனை முப்பது சதவீதம் சரிஞ்சிருக்குது. போன வருஷம் இதே காலத்துல அறுபதாயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி ஒன்னு வீடுகள் விற்கப்பட்டிருந்த நிலையில இந்த வருஷம் ஏப்ரல் ஜூன் மாதங்கள்ல இது நாற்பத்தி ஓராயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்னா குறைஞ்சிருக்குது. டெல்லி என்சிஆர் பகுதியில ஒன்பது சதவீதமும், புனேவ்ல இருபத்தி ஏழு சதவீதமும், ஹைதராபாத்ல ஆறு சதவீதமும் வீடு விற்பனை குறைஞ்சிருக்குது. பிராப் டைகர் நிறுவனத்தோட விற்பனை தலைவர் ஸ்ரீதர் சீனிவாசன் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, பட்ஜெட் மற்றும் நடுத்தர வருமான குடும்பங்கள் தற்பொழுது வீடு வாங்குவதில் தயக்கம் காட்டுகிறார்கள். குறைந்த விலையில் வீடுகள் இல்லாததே இதற்கு காரணம். அதற்கு மேலாக முதலீட்டாளர்களும் சொத்து சந்தையில் இருந்து விலகி வருகிறார்கள் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. இந்த நேரத்துல சொத்து முதலீடுகளும் முப்பத்தி ஏழு சதவீதம் சரிவை சந்திச்சிருக்குது. அதிகமான வீடு விலைகள் பொதுமக்களோட ஆளும் திறனை மீறி இருக்குது. நிறைய பேருக்கு சொந்த வீடு வாங்குற ஆசை இருந்தாலும் விலை அவங்களோட வருமான அளவுக்கு மிகப்பெரிய தடையா இருக்குது. அது மட்டும் இல்லாம இந்த வருஷத்தோட ரெண்டாவது காலகட்டத்துல புவிசார் அரசியல் காரணிகளால வீடுகளுக்கான தேவையில கடுமையான தாக்கம் ஏற்பட்டிருக்கிறதாகவும் அடுத்து வர்ற காலங்கள்லயும் வீடு விற்பனை மந்த நிலையிலேயே தொடரக்கூடும் அப்படின்னு ஆய்வறிக்கை எச்சரிச்சிருக்குது. வீட்டு கடன் வசதி இருந்தாலும் வீட்டு விலை ஏற்றம் பொதுமக்களுக்கு பெரிய சிக்கலாகவே மாறி இருக்குது. சொந்த வீடு அப்படிங்கிற கனவு சாத்தியமாகுமா முடியாதா அப்படிங்கிறது தான் இன்னைக்கு இருக்கிற நிலையை பார்த்தா நமக்கு வர்ற கேள்வியா இருக்குது. இதே போல செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கொள்ள சதுரங்க மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு எங்க சேனல்ல இருக்கிற வீடியோக்களையும் பாருங்க. நன்றி. இது சதுரங்க மீடியா வழங்கிய சதுரங்க செய்திகள்.